தமிழன் பத்திரிகையில் இது குறித்த ஒரு தகவல் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த இலங்கை போக்குவரத்து சபை ஊழியர்களுடைய பணி குறி பணி புறக்கணிப்பு குறித்த தகவலாகவே வெளிப்படுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். நேர அட்டவணையில் குறைபாடு இருப்பதாகவும் சுட்டிக்காட்டின்பதாக தமிழன் பத்திரிகை அந்த விடயத்தினை சுட்டிக்காட்டியிருக்கிறது. எனவே அந்த விடயங்கள் குறித்து இப்பொழுது பேசக்கூடியதாக இருக்கும். இலங்கை போக்குவரத்து சபை மற்றும் தனியார் இணைந்த பஸ் சேவை நேர அட்டவணைக்கு எதிர்ப்பு தெரிவித்து இலங்கை போக்குவரத்து சபை பணியாளர்கள் நேற்று முன்தினம் நள்ளிரவு முதல் பஸ் சேவையிலிருந்து நீங்கி வேலைநிறுத்த போராட்டம் ஒன்றினை முன்னெடுத்திருந்தார்கள். போக்குவரத்து அமைச்சு மற்றும் தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவினால் எடுக்கப்பட்ட தீர்மானத்துக்கு அமைய நேற்று முன்தினம் நள்ளிரவு முதல் பஸ் பயண வீதி இலக்கம் எண்பத்தேழு கொழும்பிலிருந்து புத்தளம் ஊடாக அனுராதபுரம் யாழ்ப்பாணம் வரையான வீதியில் இயங்கும் தூரங்களை மையப்படுத்தியதாகவே இந்த தூர போக்குவரத்து பஸ் சேவைக்காக ஒன்றிணைந்த நேர அட்டவணைக்காக பஸ் போக்குவரத்து ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. இருந்தபோதும் இலங்கை போக்குவரத்து சபை தொழிற்சங்கங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தாமல் எடுக்கப்பட்ட இந்த ஒன்றிணைந்த நேர அட்டவணையினூடாக அரசுக்கு நட்டம் ஏற்படும் என்று இலங்கை போக்குவரத்து சங்க தொழிற்சங்கங்கள் கூறுகின்றன. எனவே தனியார் பஸ் போக்குவரத்துடன் இணைந்த வகையில் தயாரிக்கப்பட்டிருக்கின்ற நேர அட்டவணையின்படி போக்குவரத்தை முன்னெடுப்பதற்கான தீர்மானத்தை எதிர்த்து மேலும் சில கோரிக்கைகளை முன்வைத்துமே இந்த பணி புறக்கணிப்பை முன்னெடுத்துள்ளதாக போக்குவரத்து சபை ஐக்கிய சேவை சங்கத்தினுடைய தலைவர் நிரோஷன் சம்பத் பிரேமரத்ன குறிப்பிட்டிருக்கின்றார். குறிப்பாக நாளாந்த பஸ் போக்குவரத்து சாதாரணமாக இலங்கை போக்குவரத்து சபையிலிருந்து ஐயாயிரம் பஸ்கள் அவசியமாக இருக்கின்றன. இருந்தபோதும் தற்போது நான்காயிரத்துக்கும் குறைவான பஸ்கள் இருக்கின்றன. போதுமான சாரதிகள், பஸ் நடத்துனர்கள் இல்லை. அவ்வாறான நிலைமையில் தனியார் துறையினர் எம்முடன் போட்டி போட முடியாது. போக்குவரத்து அமைச்சரும் இலங்கை போக்குவரத்து சபை தலைவரும் இது தொடர்பில் எதுவும் பேசுவதாக தெரியவில்லை. அதன் காரணமாகவே பஸ் போக்குவரத்திலிருந்து நீங்குவதற்காக தீர்மானித்தோம் என்று தொழிற்சங்கங்கள் மேலும் சுட்டிக்காட்டியிருக்கின்ற விடயங்களையும் அந்த பத்திரிகையை தந்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அதுபோலவே இந்த பணி புறக்கணிப்பால் நேற்று இருபத்தெட்டாம் தேதி அதிகாலை பிரதான பஸ் நிலையத்தில் பஸ்கள் இயங்காமல் இருந்ததை அவதானிக்கக்கூடியதாக இருந்ததுடன் மேலும் சில பிரதேசங்களில் பஸ்கள் வழமை போல் சேவையில் ஈடுபட்டதையும் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. எனவே இந்த நிலையில் எதிர்க்கட்சியை சேர்ந்த கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் பல்வேறு தொழிற்சங்கங்கள் இந்த பணி புறக்கணிப்பை முன்னெடுத்துள்ளதாக அகில இலங்கை போக்குவரத்து சேவை சங்கம் அறிவித்திருக்கிறது. இலங்கை போக்குவரத்து சபையினுடைய தலைவர் பி ஏ சந்திரபால இது குறித்து பல்வேறு தகவல்களை வெளிப்படுத்தியிருக்கின்றார். பணி புறக்கணிப்பில் ஈடுபட எந்த ஒரு அடிப்படையும் இல்லை. இலங்கை போக்குவரத்து சபையிலும் தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவும் இணைந்தே இந்த நேர அட்டவணையை தயாரித்தன. எனவே இந்த நேர அட்டவணையின்படி பஸ் போக்குவரத்தை முன்னெடுக்க வேண்டும் என்ற தகவலை அவர் வெளிப்படுத்தியிருந்தார். இதேவேளை இந்த நேர அட்டவணையில் பல்வேறு சிக்கல்கள் இருப்பதாக தனியார் பஸ் உரிமையாளர்கள் சங்கத்தினுடைய தலைவர் கெமுனு விஜயரத்னவும் குறிப்பிட்டிருக்கின்ற விடயங்களையும் அதன் மூலமாக நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. எவ்வாறாக இருந்தாலும் மக்கள் பல்வேறு அசௌகரியங்களை இதன் மூலம் சந்தித்திருக்க வாய்ப்பிருப்பதாகவே நம்பக்கூடியதாக இருக்கிறது. எனவே இது குறித்து பல்வேறு தரப்பினரும் தங்களுடைய கருத்து நிலைப்பாட்டுகளை வெளிப்படுத்தியிருப்பதையும் இன்றைய தினம் பத்திரிகைகள் சுட்டிக்காட்டியிருக்கின்றன. குறிப்பாக தினகரன் பத்திரிகையுடைய முதற் பக்கத்திலும் இது குறித்த தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. போக்குவரத்து ஊழியர்களுடைய தொழிற்சங்க நடவடிக்கைகள் நியாயத்துக்கு முரணானவை என்பதாக அதற்கு தலைப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். நாமல் ராஜபக்ச எம்பியின் ஏற்பாட்டில் இலங்கை போக்குவரத்து சபை ஊழியர்கள் முன்னெடுத்திருக்கின்ற தொழிற்சங்க நடவடிக்கை நியாயத்துக்கு முரணானதென பிரதி அமைச்சர் பிரசன்ன குணசேன கண்டித்திருக்கின்றார். இந்த போராட்டம் குறித்து கருத்து தெரிவிக்கின்ற சந்தர்ப்பத்திலேயே அவர் இந்த விடயங்களை வெளிப்படுத்தியிருப்பதையும் நாங்கள் காணலாம். பல்வேறு முக்கியமான விடயங்களை மையப்படுத்தியதாக அவர் தன்னுடைய கருத்தினை வெளிப்படுத்தியிருந்தார். குறிப்பாக அரசு மற்றும் தனியார் பேருந்துகளுக்கிடையில் ஒருங்கிணைந்த நேர அட்டவணை தயாரிப்பு என்பது புதிய விடயமல்ல. சில மாகாணங்களில் இந்த திட்டம் ஏற்கனவே செயற்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த புதிய அட்டவணை தற்போது தென் மாகாணத்தில் செயற்படுத்தப்பட்டு வருகிறது. ஒருங்கிணைந்த பேருந்து நேர அட்டவணையை செயற்படுத்துவது இலங்கை போக்குவரத்து சேவையை பலவீனப்படுத்தாது. இலங்கை போக்குவரத்து சபையினுடைய செயற்பாடுகளை வலுப்படுத்த அரசாங்கம் ஏற்கனவே நிதி ஒதுக்கியிருக்கிறது.
පටන් ගත්තේ ඒකාබද්ධ කාලසටහනක් පුත්තලම් කොරිඩෝර් එකේ, ඒ කියන්නේ පුත්තල ඉඳලා මන්නාරම, පුත්තල යාපනය, ඒ වගේ දුර ගමන් සේවා, පුත්තල අනුරාධපුරය ඒ වගේ තැන්වලට ලංකාව බස් රථ ආරම්භ කරේ මෙච්චර කාලයක් මධ්‍යම බස් පොළේ තමයි ගමන පටන් ගත්තේ.
எனவே வரவிருக்கின்ற வரவு செலவு திட்டத்தில் மேலும் ஒதுக்கீடுகள் எதிர்பார்க்கப்படுகின்றன. இவர்களுடைய தொழிற்சங்க நடவடிக்கை வெற்றி பெறாது தொண்ணூறு வீதமான பஸ்களை இயக்குவதற்கு அமைச்சகம் தயாராக இருக்கிறது என்பதான விடயத்தினையும் அவர் வெளிப்படுத்தி பேசியிருப்பதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.
පෞද්ගලික බස් රථ ආරම්භ කරේ බැස්ටියන් මාවතේ. එතකොට.